எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து ஒரு அருமையான இளநீ வச்சு ஒரு பாயசமும் ரவை வச்சு ஒரு வடை தாங்க செய்ய போகிறோம். சாயங்காலம் ஈவினிங்கில் வந்து இந்த மாதிரி ஏதாவது செஞ்சு சாப்பிடும்போது ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். நம்ம வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு சிம்பிளாக ஒரு வடை செஞ்சலாம். உளுந்தெல்லாம் ஊற வைக்கணும்னா 1 மணி நேரம் 2 மணி நேரம் டைம் எடுக்கும். ரவை இருந்ததுன்னா ஒரு அரை மணி நேரத்துக்குள்ளே நம்ம வடை செஞ்சுட்டு ஒரு இளநீ வாங்கிட்டு வந்து பாயசம் வச்சு குடிக்கும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். எப்போவுமே வைக்கிற மாதிரி ஜவ்வரிசி சேமியா பாயசம் இல்லாமல் இளநீயில் கொஞ்சம் வித்தியாசமாக டேஸ்ட்டாக ரொம்ப சூப்பராக அருமையாக இருக்கும். அந்த பாயசமாக வடையை தான் இப்போ செய்ய போகிறோம். வாங்க செய்யலாம். நான் ஒரு இளநீ வாங்கிட்டு வந்தேங்க. இந்த கிண்ணம் ஃபுல்லாக வந்தது. ஒரு இளநீ எவ்வளோ?
60 ரூபா கொடுத்து வாங்கிட்டு வந்த இளநீ தண்ணி நிறையா இருக்குது.
அந்த இளநீ வாங்கிட்டு வர சொன்ன பாயசம் செய்யலான்னு ஒரு இளநீ வந்து 60 ரூபான்றதுனால ஒன்று மட்டும் வாங்கிட்டு வாங்கினேன். ஆனால் தண்ணி பரவாயில்ல, இந்த கிண்ணம் நிறையா வந்தது. ஆனால் நான் வந்து ரொம்ப வழுக்காக இருக்கிறது கேட்டேன். அவங்க கொஞ்சம் தேங்காய் வந்து முத்திடுச்சு. அதுலேயே கொஞ்சம் இலசாக இருக்கிறதெல்லாம் பொடியாக அந்த மாதிரி கட் பண்ணிக்கிட்டேன். இளநீ பாயசத்தில் கொஞ்சம் கடித்து சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கொஞ்சம் வந்து நம்ம கொஞ்சம் முத்தி இருக்குது இது. இதை வந்து மிக்சியில் வந்து அரைச்சி எடுத்துக்கலாம். அப்புறம் பால் வந்து நல்லா திக்காக வந்து காய வச்சு வச்சுட்டேன். இப்போ நம்ம பாயசம் செஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி முந்திரி திராட்சைலாம் வறுத்துக்கலாம். கொஞ்சமாக நெய் சேர்த்துக்கலாம். முந்திரி திராட்சை மட்டும் வறுபடுறதுக்கு நெய் சேர்த்துக்கலாம். ஒரு 10 முந்திரி வந்து சின்ன சின்னதாக வந்து கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன், அதே சேர்த்துக்கிறேன். ஒரு 10 திராட்சை. திராட்சைலாம் பாருங்கள் நல்லா வறுந்துருச்சு. முந்திரி வந்து லைட்டாக வந்து கலர் மாறினா போதும். இப்போ நான் எடுத்துக்கிட்ட இளநீயில் வந்து ஒரு 2 டம்ளர் மட்டும் சேர்த்துக்கிறேன். ஏன்னா எங்கள் வீட்டில் இளநீ பாயசம் அவ்வளோ குடிக்க மாட்டாங்க இல்லையா, அதனால் 2 டம்ளர் மட்டும் இளநீ சேர்த்துட்டேன் தண்ணி. அது கூடவே நம்ம பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, இந்த தேங்காவும் சேர்த்துடலாம். இது வந்து ரொம்ப நேரம்லாம் வந்து கொதிக்க வேணாம், சூடு ஏறட்டும். அதுக்குள்ளே நம்ம வந்து தேங்காவை அரைச்சிக்கலாம். இப்போ நம்ம தேங்காய் அரைச்சி வச்சுக்கிற விழுதும் சேர்த்துக்கலாம். அந்த மிக்சி ஜார்லேயே கொஞ்சம் தேங்காய், ஆமாம் இளநீ தண்ணி தேங்காய் தண்ணி நினைக்கிறேன், அலசி ஊற்றிக்கலாம்.
இளநீ தண்ணியே மிக்ஸ் பண்ணி
வேஸ்ட் பண்ண வேணாம் இதை. இப்போ வாங்கிட்டு வந்த இளநீ ரொம்ப இனிப்பு, தேங்காவும் இனிப்பாக இருக்கிறதுனால சர்க்கரை வந்து அதிகமாக வேணாம், கொஞ்சமாக ஒரு கைப்பிடி அளவு சேர்த்துக்கிறேன் நான்.
எப்படின்னா ஒரு 50 கிராம் இருக்குமா?
இருக்கும்.
ம்.
இந்த தேங்காய் அரைச்சி ஊற்றணும் பார்த்தீங்களா, அதுதான் கட்டி கட்டியாக இருக்குது. அதை நல்லா கலந்து கொடுத்தா நைஸாக ஆகிடும். நம்ம சேர்த்துக்கிட்ட தேங்காய் மட்டும் கொஞ்சம் பல்லில் கடிப்படும் போது ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும்.
பால் எப்போ ஊற்றுறது?
பால் வந்து கொஞ்சம் சூடு ஆறணும், ஊற்றினா திரிஞ்சு போயிடும். இப்போ சர்க்கரை சேர்த்து நல்லா கரைஞ்சிடுச்சு பாருங்கள். இது வந்து நம்ம தேங்காய் அரைச்சி விழுது தான் வந்து கட்டி கட்டியாக இருக்குது. அது சூடு ஆற ஆற நம்ம இப்படி கலக்கு கொடுக்கும்போது அதுவும் வந்து நல்லா நைஸாக கரைஞ்சிடும். பால் வந்து நல்லா சூடாக இருக்குது. இந்த மாதிரி சூடான பால் வந்து நம்ம இப்போ ஊற்றக்கூடாது. இதை பாயசத்தை இறக்கி வச்சுட்டு பாலும் நல்லா சூடாட்டுன்னு மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ ஊற்றும் போது இன்னும் கட்டி கட்டியாக ஆகிடும் பால் வந்து.
சின்னதாக ஒரு கப்பில் வந்து ரவை எடுத்துக்கிட்டேன். இந்த கப்பில் தான் நம்ம தண்ணி சேர்க்க போகிற அளவுக்கு, அதனால் ரவை வந்து அளந்து நான் வேறு பாத்திரத்தை எடுத்துக்கிட்டேன். இப்போ இந்த ரவை எடுத்த கப்பில் 1.5 கப்பு வந்து தண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு கப்பு ரவைன்னா 1.5 கப்பு தண்ணி. தண்ணி நல்லா காயட்டும். பாருங்கள், தண்ணி வந்து நல்லா கொதிக்குது. இப்போ வந்து ஸ்டவ் வந்து ஃபுல்லாக குறைச்சி வச்சுட்டு நம்ம வடைக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ ரவையை வந்து கட்டி பிடிக்காமல் நைஸாக அப்படியே லேசாக அப்படி கொட்டிட்டு அப்படியே பண்ணிங்கன்னா உருண்டை பிடிக்காது. ஒரே வாட்டி கொட்டிட்டிங்கன்னா உருண்டை பிடிச்சிக்கும். இந்த மாதிரி கொட்டும் போதே அப்படியே கலந்து கொடுத்துங்க. ரவை கொஞ்சம் பெருசாக இருந்ததுன்னா மிக்சியில் கூட நைஸாக அரைச்சி எடுத்துங்க வடைக்கு. ரவை வந்து நல்லா நைஸாக நல்லா வேகணுங்க. வெந்ததுக்கப்புறம் தான் நம்ம சூடு ஆறுனதுக்கப்புறம் பிசைஞ்சால் நல்லா மாவு மாதிரி நம்ம உளுந்து மாவு மாதிரி வரணும். இப்போ கலந்து கொடுத்துட்டு தட்டு போட்டு மூடிட்டு அந்த சூட்லேயே வந்து கொஞ்சம் நேரம் வேகட்டும். இப்போ இங்கே வந்து நம்ம பாயசத்துக்கு வந்து நல்லா இளநீர்லாம் ஊற்றணும் இல்லையா, சூடு நல்லா ஆறிடுச்சு. இப்போ நம்ம சேர்த்துக்கிட்ட அந்த தேங்காய் மட்டும் தான் இருக்கும், மீதியெல்லாம் வந்து நல்லா கரைஞ்சிடுச்சு. பால் வந்து உங்களுக்கு எந்த அளவுக்கு தேவையோ நீங்கள் அந்த அளவுக்கு ஊற்றிங்க. நான் வந்து ஒரு டம்ளர் தான் பால் ஊற்றுறேன். நிறைய பேர் வந்து நல்லா திக்காக காய வச்சுட்டு கெட்டியாகிடும், அப்படியே பால் கோவா பக்குவத்துக்கு வரும், அதையும் ஊற்றுவாங்க. நீங்கள் அந்த மாதிரி கூட பண்ணிக்கலாம். நான் வந்து தண்ணி ஊற்றாமல் அரை லிட்ரு பால் வந்து 1/4 லிட்ரு பால் அளவுக்கு சுண்டை காய வச்சு தான் ஊற்றுறேன். அதனால் வந்து இதுவே கரெக்டாக இருக்குன்னு சொல்லிட்டு நான் கம்மியாக எடுத்துக்கிட்டேன். நம்ம கிளாஸில் ஊற்றி குடிக்கிறதுக்கு இந்த அளவுக்கு இருந்தால் கரெக்டாக இருக்கும். ரொம்ப சிம்பிளாக ஈஸியாக இளநீர் இருந்தால் போதும், ஒரு பாயசம் ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும்.
ஏலக்காய் பொடி போடணும்ல?
ஆமாம், மறந்துட்டேன், ஏலக்காய் பொடி சேர்த்துக்கலாம். இது வந்து நல்லா ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு நல்லா சில்லுன்னு குடித்தாலும் நல்லாயிருக்கும். இல்லை நீங்கள் நல்லா ஆற வச்சுட்டு குடித்தாலும் நல்லாயிருக்கும்.
சூடாக நல்லா இருக்காதா?
சூடாக இளநீ பாயசம் வந்து சூடாக குடித்தா அவ்வளோ நல்லா இருக்காது.
ஓஹோ.
நல்லா சில்லுன்னு இருக்கணும். ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு இன்னும் குடித்தா சூப்பராக இருக்கும்.
ம் ம். சரி, ஃப்ரிட்ஜில் வை, எனக்கும் ஒரு கிளாஸ் கொடு.
இளநீ பாயசம் ரெடி. பாருங்கள், இந்த அளவுக்கு வந்து வடை செய்யறதுக்கு வந்து நல்லா கெட்டியாக வரணும். இன்னும் சூடு ஆறுனா இன்னும் கெட்டியாகிடும். ரவையும் வந்து நல்லா வெந்துடுச்சு. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு அப்படியே மூடி வச்சுட்டு அந்த சூட்லேயே இன்னும் கொஞ்சம் ரவை வந்து நல்லா வெந்துடும். பாருங்கள், ரவை வந்து நல்லா சூடு ஆறிட்டு நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கிட்டேன். இப்போ இது கூட வந்து நம்ம இஞ்சி ஒரு துண்டு, பச்சை மிளகா கொஞ்சம், வெங்காயம் கொஞ்சம், கொத்தமல்லி, கருவேப்பிலை.
எல்லாம் பொடியாக நறுக்குனது.
ஆமாம், உப்பு வந்து ஏற்கனவே நம்ம வந்து ரவை கூடவே கொஞ்சம் சேர்த்தா இப்போ கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன்.
இது எல்லாம் சேர்த்து நல்லா பிசைஞ்சிடலாம். இந்த ரவையோடு சேர்த்து நல்லா மிக்ஸ் ஆகணும். அப்போ தான் ஆஹா சோடா உப்புலாம் போடக்கூடாது.
இதுக்கு சோடா உப்பு கிடையாதுல்ல?
எல்லாம் சேர்த்து நல்லா பிசைஞ்சிட்டேன். இப்போ லைட்டாக வந்து பாருங்கள், எண்ணெய் இந்த மாதிரி கையில் தொட்டுக்கின்னு உள்ளங்கையில் மட்டும் இப்படி தடவிக்குங்க. அப்போ தான் வந்து கையில் ஒட்டாமல் இருக்கும். உங்களுக்கு எந்த அளவுக்கு சைஸ் வேணுமோ, வடை பெருசு சின்னதாக அந்த அளவுக்கு மாவு எடுத்து நல்லா உருட்டிக்கங்க. இந்த மாதிரி உருட்டிட்டு இப்படி அழுத்துங்க. இப்படி அழுத்திட்டு அந்த ஓரம் மட்டும் நல்லா இப்படி பண்ணிவிடுங்க. அப்போ வந்து உங்களுக்கு நல்லா ரவுண்டாக வரும். சென்டரில் ஒரே ஒரு ஓட்டை. நம்ம உளுந்து வடை மாதிரியே இருக்கும், சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். எல்லா மாவும் நம்ம இந்த மாதிரி வந்து தட்டி எடுத்து தட்டில் வச்சுட்டு செய்யும் போது ஈஸியாக இருக்கும். அப்புறம் வந்து ரொம்ப லேட்டாகும். இப்படி உருண்டை பண்ணிவிட்டு சென்டரில் ஒரு ஓட்டை, இந்த பக்கமும் இந்த பக்கம் திருப்பி பண்ணிங்கன்னா நல்லா ஓட்டை வந்து நல்லா தெரியும். பாருங்கள், இதே மாதிரி நம்ம வடை தட்டி தட்டில் வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்துக்கலாம். நான் தட்டில் வச்சுக்கிறேன் பாருங்கள். அந்த மாதிரி தட்டி வச்சுடுங்க, ரொம்ப ஈஸியாக இருக்கும் அப்புறம் செய்கிறதுக்கு. பாருங்கள், எண்ணெயும் காஞ்சிடுச்சு. நான் தட்டிலையும் வந்து தட்டி வச்சுட்டேன். இப்போ ஒன்று ஒன்றா எடுத்து எண்ணெயில் போட்டுக்கலாம். மாவு வந்து நல்லா ரவை வந்து நல்லா வெந்ததுனால போட்ட உடனே பாருங்கள் நல்லா எழும்பி வந்துடுச்சு. ரவை கண்டி நல்லா வேகாமல் இருந்ததுன்னா, வெயிட்டாக இருந்ததுன்னா அப்படியே நின்றுடும் போட்ட உடனே. இது போட்ட உடனே மேலே வந்துடுச்சு. இப்போ ரெண்டு பக்கம் திருப்பி திருப்பி போட்டு ரவைன்றதுனால நல்லா வேக வச்சு எடுத்துக்கணும். ஏன்னா ஏற்கனவே நம்ம வேக வச்ச மாவு தான் நல்லா கலர் வரணும். அந்த அளவுக்கு வந்து உளுந்து வடை மாதிரி நல்லா கலர் வரணும். பாருங்கள், வடை வந்து நல்லா வெந்துடுச்சு. இப்போ எடுத்துக்கலாம். இப்போ இதே மாதிரி தட்டி வச்சுக்கிற வடை எல்லாத்தையும் சுட்டு எடுத்துக்கலாம். பாருங்கள் எப்படி இருக்குது, உளுந்து வடை மாதிரியே இருக்குது பாருங்கள். ரவை வந்து நல்லா வேக வச்சுக்கணும். கொஞ்சம் பெருசாக இருந்ததுன்னா நைஸாக மிக்சியில் வந்து அரைச்சிக்கங்க. அப்புறம் நம்ம பிசையும் போது கொஞ்சம் இலக்கமாக இருந்தால் கொஞ்சம் கடலை மாவோ அரிசி மாவோ சேர்த்துக்குங்க. அப்போ தான் இந்த மாதிரி வந்து நல்லா எண்ணெய் குடிக்காமல் நல்லா வந்து நல்லாயிருக்கும்.
இப்போ நம்ம எதுவுமே சேர்த்துக்கல.
நம்ம வந்து கெட்டியாக பண்ண நான்
அதான் அதனால் எதுவும் சேர்த்துக்கல.
நீங்கள் வந்து கொஞ்சம் இலக்கமாக இருந்தால் வேறு மாவு சேர்த்துங்க. ரவை பெருசாக இருந்தால் மிக்சியில் வந்து நைஸாக அரைச்சிக்கிட்டிங்கன்னா உளுந்து வடை மாதிரியே இருக்கும் சாப்பிட்றதுக்கு. டேஸ்ட்டும் ரொம்ப சூப்பராக இருக்கும். நம்ம பால் தேங்காயெல்லாம் அரைச்சி போட்டதுனால வெள்ளையாக இருக்கு பாருங்கள்.
Elaneer Payasam.
ஆமாம், Elaneer Payasam ரொம்ப
அப்போ இதை எடுத்து மீதி எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு, இல்லை கூலிங் ஆனோன்னு நைட்டு குடிக்கிறேன் நான்.
நாளைக்கு நல்லாயிருக்கும். கொஞ்சம் சில்லுனானா சூப்பராக இருக்கும்.
நான் ஒரு 7 மணிக்கு மேலே நான் குடிச்சிக்கிறேன்.
ரவையை வச்சு ஒரு அருமையான வடையும் இளநீ வச்சு ஒரு பாயசமும் செஞ்சாச்சு.
ம்.
நீங்களும் இதே மாதிரி கொஞ்சம் வித்தியாசமாக ரவை வச்சு வடை செஞ்சுட்டு இளநீர் பாயசம் செஞ்சுட்டு சாப்பிட்டு பாருங்கள். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.